இன்றைய தியானம். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். எபேசியர் ரெண்டு ஒன்று ரெண்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசிய சபையாருக்கு எழுதும் பொழுது, ஒரு காலத்துல எப்படி இருந்தீங்க, இப்ப எப்படி கர்த்தர் உங்களை உயிர்ப்பித்தார்ன்றத மிக தெளிவாக எழுதி கொண்டு வருகிறார். இந்த ரெண்டாம் அதிகாரத்துல ஐந்து ஆறு வசனத்திலும் கூட அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை, முதல்ல உங்களைன்னாரு முதல் வசனத்துல, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார்னு சொல்றாரு. அஞ்சாம் வசனத்துல அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று எழுதி வைத்திருக்கிறார். நண்பு சகோதர சகோதரிகளே, ஒரு காலத்துல நீங்களும் நானும் கூட இப்படிதான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால அக்கிரமங்களினால் மரித்தவர்களாய் இருந்தோம். நம்மை நம்முடைய அருமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்த கர்த்தருக்கு நம்ம இன்றைக்கு கிருபையினாலே ரட்சித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி பிதாவாகிய தேவனுடைய அன்பை நினைத்து, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அர்ப்பணிப்பை நினைத்து, நமக்காக ஜீவனை கொடுத்ததை நினைத்து நம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆறாம் வசனத்துல பாருங்க, பவுல் எழுதுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்கள் விளங்கச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பினார், உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரவும் செய்தார். அவருடைய அன்பை விவரிக்க முடியாது பிரியமானவர்களே. அவ்வளவாய் நம்மை நேசித்ததுனால பிதா தம்முடைய குமாரனை நமக்காக அனுப்பி தந்தார். கிருபையா நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அக்கிரமத்திலையும் பாவத்திலையும் மரிச்சிருந்த என்னையும் உங்களையும் அவர்தான் கிறிஸ்துவோடு கூட உயிரோடு எழுப்பியிருக்கிறார். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே பவுல் எழுதுகிறார், தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ளுகிறேன் அப்படிங்கிறார்.
நமக்கு உண்மையாகவே இந்த பிரகாசமுள்ள மனக்கண்களை கர்த்தர் கொடுக்கணும் பிரியமானவர்களே. அப்பதான் அவருடைய அன்பை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும், அவருடைய மேன்மையை புரிஞ்சு கொள்ள முடியும். நீங்க அடுத்த வசனம் இருபதாம் வசனத்தை பாருங்க. எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்கள் கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார். அதாவது நம்முடைய பிதா தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நேசிச்சு அவரை இந்த பூமிக்கு அனுப்பி அவருடைய ஜீவன் நமக்காக கொடுக்க வைத்த அன்பை எப்படி நமக்கு விவரித்து சொல்றாருன்னா, நம்ம மேல வச்ச அன்பின் நிமித்தம் பிரியமானவர்களே, தான் ஒரே பிள்ளைய, ஒரே செல்ல பிள்ளைய கூட அவர் பரலோகத்துல வச்சுக்காம நமக்காக இந்த பூமிக்கு அனுப்பி தந்தார். அப்ப அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை வாழ்நாள் எல்லாம் நம்ம மறக்கக்கூடாது. என்னை உயிர்ப்பித்தீரே, என்னை ரட்சித்தீரே, என்னை உம்மோடு கூடவும் உட்கார வைத்திருக்கிறீரே, உங்க அன்புக்கு ஈடா நான் எதையாகிலும் ஒன்ன நான் செய்யணும் அப்பா. அதுதான் நம்முடைய வாஞ்சையாக இருக்கணும் பிரியமானவர்களே. யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்துல பத்தாம் வசனத்துல இயேசு சொல்றார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். நமக்கு ஜீவன் கொடுக்க வந்தார், பரிபூரணப்பட. அந்த ஜீவன் அறகுறையாய் அல்ல, பரிபூரணப்படத்தான் அவர் நமக்காக வந்தார் பிரியமானவர்களே. யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல இயேசு கிறிஸ்து மார்த்தாள் இடத்துல பேசுகிற காரியம், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்று கேட்கிறார். பிரியமானவர்களே, அவளுடைய சகோதரன் மரிச்சிட்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாலு நாள் கழிச்ச பிறகுதான் வராரு. அவங்களுக்குள்ள நடக்கிற அந்த சம்பாஷணையை நீங்க அந்த பதினோராம் அதிகாரம் முழுவதும் படிச்சு பாருங்க. இயேசு அவள் இடத்துல பேசிக்கொண்டு வருகிறதை தான் இருபத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து நம்ம வாசிச்சு அறியலாம். உயிர்த்தெழுதல் நடக்கும் நாளில் தான் என் சகோதரனையும் நீங்கள் உயிரோடு எழுந்திருக்க வைப்பீங்கன்னு எனக்கு தெரியும்னு. அப்போ இயேசு சொல்கிறாரு, நான் தான் உயிர்த்தெழுதல், நான் தான் ஜீவன், என்ன விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்று கேட்கிறார். விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம அவர் கரத்துல நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை அர்ப்பணித்து செபிக்கலாமா? பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எபேசியர் ரெண்டு ஒன்று ரெண்டின் படி ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் மாத்திரமல்ல, எங்கள் குடும்பங்களில் உள்ள ஒவ்வொருவரையும் கூட அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் உயிர்ப்பித்ததற்காக மனதார நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம் அப்பா. ஒரு காலத்தில் அப்பா நாங்கள் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாக இருந்தோம். கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் செய்கிற கிரியைகள்லாம் நாங்கள் செஞ்சிட்டு இருந்தோம். அந்தகார கிரியைகளுக்கு உட்பட்டு நடந்தோம். ஆனால் ஏசப்பா, நீங்கள் உம்முடைய இரத்தத்தாலை கழுவி எங்களை மறுபடி பிறக்க வைத்தீர், எங்களை உயிர்ப்பிக்க வைத்திருக்கிறீர். கிருபையினாலே நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்பா. அதுக்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். உம்முடைய மகா பெரிய தயவுக்காய் நன்றி சொல்கிறோம். ஆனால் இன்னமும் எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய அன்பை புரிந்து கொள்ளும்படிக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை திறந்து தந்தருள வேணுமாய் நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம். திருடன் எதுக்காக வருவான்னு எங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கிறீங்க. நீங்கள் எங்களுக்கு ஜீவன் கொடுக்க அது பரிபூரணப்பட வந்தேன்னு சொன்னீங்களே ஏசப்பா. உம்மை விசுவாசிக்கிற நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்கள் குடும்பங்களிலே ஒருவராகிலும் ஆண்டவரே கெட்டு பாதாளம் போகாதபடிக்கு அவர்களையும் கர்த்தர் நீர் உயிர்ப்பித்து ரட்சித்து ஆசீர்வதிக்க வேண்டும்படியாய் இன்றைக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க எங்களுக்கு கிருபைத்தார். ஒருவராகிலும் கெட்டு பாதாளம் போகக்கூடாதப்பா. உம்முடைய ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே கொண்டு வாரும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.